Vels film international doctor Ishari Ganesh தயாரிப்பில் ஆர்ஜே பாலாஜி நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
அத சாப்பிடணும் போல இருக்கு. அர்ச்சகர் காதில் கிசுகிசுத்த மோடி. ஸ்பெஷலாக வந்த சரணாமிர்தம். குழந்தை போல உற்சாகமான பிரதமர். வைரலாகும் வீடியோ காட்சிகள். உத்தரப்பிரதேசம் மாநிலம் அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோவிலின் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இந்தியா மட்டுமல்லாமல் உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் ராமர் கோவிலுக்கு சென்ற வண்ணம் இருக்கின்றனர். இதனால் அயோத்தி நகரமே விழா கோலம் பூண்டுள்ளது. இதனை பொதுமக்கள் அனைவரும் பார்ப்பதற்காக நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் எல்இடி திரை அமைத்து அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக நிகழ்வை நேரடியாக ஒளிபரப்பு செய்துள்ளனர். இந்த நிகழ்வை ஏராளமானவர்கள் கண்டுகளித்துள்ளனர். மேலும் ஏராளமான பகுதிகளில் பிவிஆர், ஐநாக்ஸ் திரையரங்குகளில் பதினோரு மணி முதல் மூன்று மணி வரை ராமர் கோயில் திறப்பு விழா நேரலையில் திரையிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த கும்பாபிஷேக விழாவில் பிரதமர் மோடி கலந்து கொண்டது மட்டுமல்லாமல் பாஜக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், ஆன்மீக தலைவர்கள், அமைச்சர்கள், திரை உலக பிரபலங்கள், முக்கிய பிரமுகர்கள், பக்தர்கள் என லட்சக்கணக்கானோர் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளனர். இந்த ராமர் கோவில் மொத்தம் மூன்று அடுக்குகளாக கட்ட முடிவு செய்யப்பட்டது. ஆனால் தற்போது முதல் தளத்தின் பணிகள் மட்டுமே முடிவடைந்துள்ளது. இந்த நிலையில் குறிப்பிட்ட காலகட்டத்தில் கும்பாபிஷேகத்தை நடத்திவிட வேண்டும் என்பதால் தற்போது கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடந்திருக்கிறது. ராமர் கோவில் கருவறையில் வைக்கப்பட்டிருக்கும் ஐந்து வயது பாலராமர் சிலைக்கு பிரதமர் மோடி பிரான் பிரதிஷ்டை சடங்குகளை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து மக்கள் பலரும் பாலராமர் சிலையை தரிசனம் செய்து மகிழ்ந்திருந்தனர். அயோத்தி ராமர் கோவிலை கட்டுவதற்காக தீவிரம் காட்டிய பிரதமர் மோடி பதினோரு நாள் கடும் விரதத்தை கடைபிடித்திருக்கிறார். இதற்காக கடந்த பதினோரு நாட்களும் இளநீர் மற்றும் பழங்களை மட்டும் உணவாக உட்கொண்டுள்ளார். அது மட்டும் அல்லாமல் இரவு ஓய்வெடுக்கும் போது மெத்தைகளை தவிர்த்து தரையில் படுத்து உறங்கியுள்ளார். அப்போது ஒரு போர்வை மட்டும் பயன்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. இவ்வாறு கடந்த பனிரெண்டாம் தேதி விரதத்தை தொடங்கிய பிரதமர் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கும்பாபிஷேகம் முடிவடைந்த பிறகு நிறைவு செய்திருக்கிறார். விரதத்தை முடித்துக் கொள்ளும் போது ஒரு பொருளை சுட்டிக்காட்டி அதனை தனக்கு வழங்க வேண்டும் என கூறியிருக்கிறார். அதன்படி அந்த பொருள் வழங்கப்பட்டுள்ளது.
அதன் பின்னரே மோடி தனது விரதத்தை முடித்துள்ளார். இது குறித்து ஸ்ரீராம ஜென்மபூமி தீர்த்த சேத்ரா அறக்கட்டளையின் பொருளாளர் கோவிந்த் தேவ் கிரி மகாராஜ் கூறும்போது, பொதுவாக விரதத்தை முடித்துக்கொள்ள எங்களை பொறுத்தவரையில் தேன் அல்லது எலுமிச்சை ஜூஸ் தான் கொடுப்போம். ஆனால் பிரதமர் மோடி தன்னிடம் தனியாக வந்து தனக்கு சரணாமிர்தம் வேண்டுமென கேட்டிருந்தார். சரணாமிர்தம் என்பது கடவுளின் பாத பூஜைக்கு பயன்படுத்தப்படும் தண்ணீர் அல்லது பாலை குறிக்கும். இது பிரசாதமாக வழங்கப்படும். இந்த பிரசாதத்தை தீர்த்தமாக குடிப்பதன் மூலம் பாசிட்டிவ் மனநிலை கிடைக்கும் என்பது ஐதீகம். அந்த வகையில் கும்பாபிஷேகத்தன்று ஐந்து வயது பாலராமர் சிலையின் பாத பூஜையில் பயன்படுத்தப்பட்ட இனிப்பு கலந்த பால் சரணாமிர்தம் பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் தொடர்ந்து பேசிய பொருளாளர் கோவிந்த் தேவ், பிரதமருக்காக தங்களின் முறையை மாற்றிக்கொண்டு சரணாமிர்தம் கொடுத்துதான் பிரதமர் மோடியின் விரதத்தை முடித்து வைத்தோம் என்று கூறியிருக்கிறார். அவ்வாறு தனது கைகளால் பிரதமர் மோடிக்கு சரணாமிர்தம் கொடுத்தபோது நான் ஒரு தாயின் அன்பை உணர்ந்தேன் எனவும் என் மகனுக்கு வழங்கி நோன்பு துறப்பது போல் உணர்ந்தேன் எனவும் பெருமிதத்தோடு கூறியிருக்கிறார். விரதத்தின் போது ஒரு நாளுக்கு ஒரு முறை சாப்பிடலாம் என கூறியதாகவும், ஆனால் அவர் திட உணவை எடுத்துக்கொள்ளவே இல்லை எனவும் ஆச்சரியமாக கூறியிருக்கிறார். இந்த சம்பவம் ராம பக்தர்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இது தொடர்பான வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.